ஸ்ரீ பாலசுப்பிரமணியர் அருளால் Astrojothidam ஆன்மீக அன்பர்கள் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தரவடிவேல். இப்ப பாத்தீங்கன்னாக்க நம்மளுடைய இந்த Astrojothidam சேனல்ல மாத பலன்கள், வருட பலன்கள் மற்றும் பாத்தீங்கன்னாக்க கிரக பெயர்ச்சி பலன்கள் அப்படிங்கிற பொதுவா எல்லா பலன்களையுமே இந்த சேனல் மூலமா நம்ம பார்த்துக்கிட்டு வர்றோம். அந்த வகையில இந்த தடவை பார்த்தீங்கன்னாக்க மே மாதம் எப்படி இருக்க போகுது, என்னெல்லாம் செய்யலாம், ஒவ்வொரு ராசியும் என்ன விதமான வழிபாடுகள் செய்யணும், என்ன விதமான பலன்கள் இருக்குது, எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது, என்னென்ன விஷயங்கள்ல கூடுதல் கவனம் எடுத்துக்கணும் அப்படிங்கிறதை பற்றிய ஒரு முழுமையான ஒரு விஷயம் அப்படிங்கிறது நம்ம தொடர்ச்சியா பார்க்க இருக்கிறோம் ஒவ்வொரு ராசிக்கும். அந்த வகையில இப்ப பாத்தீங்கன்னாக்க இந்த மே மாசத்துல என்னென்ன சிறப்புகள் இருக்கு, முக்கிய நிகழ்வுகள் என்னென்ன இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அந்த வகையில முதல் நிகழ்வாக பாத்தீங்கன்னா மே 12ஆம் தேதி பாத்தீங்கன்னாக்க சித்ரா பௌர்ணமி அப்படிங்கிற ஒரு விசேஷமான நாள் வருது. இது பாத்தீங்கன்னாக்க வைகை, அதாவது கள்ளழகர் வைகையில் எழுந்தருளல் அப்படிங்கிற ஒரு பிரமாதமான வழிபாடு நிகழ்ச்சி அப்படிங்கிறது இருக்குது. அடுத்து பார்த்தோம்னா சனி மகா பிரதோஷம் அப்படிங்கிறது இந்த மாதத்துல 2 தடவை வரும் சனிக்கிழமைகள்ல. அது பார்த்தீங்கன்னா 10ஆம் தேதி, மே 10ஆம் தேதி ஒரு தடவையும், அடுத்து பார்த்தீங்கன்னா 24ஆம் தேதியும் பார்த்தீங்கன்னாக்க சனி மகா பிரதோஷம், அதாவது சிவ பெருமான் வழிபாடு அப்படிங்கிறத செஞ்சுக்கிறதுக்கும் அருளை பெறுறதுக்கும் ரொம்ப அற்புதமான நாளாக இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னாக்க 26 அப்படிங்கிறது அமாவாசை நாள், அதாவது பித்ருக்கள் வழிபாடு செய்யறதுக்கு மிகவும் உகந்த நாட்களாக இருக்கு. இதெல்லாம் தாண்டி மிகவும் முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த மாதத்துல அக்னி நட்சத்திரம் அப்படிங்கிறது எப்ப ஆரம்பிக்குது, எப்ப முடியுது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்படி பார்த்தீங்கன்னா மே 4ஆம் தேதியிலிருந்து மே 28ஆம் தேதி வரையும் அக்னி நட்சத்திரம் இருக்குது. அப்ப கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். அடுத்து பாருங்க, ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்குது அப்படிங்கிறத இப்போ உங்க ராசிக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறதையும் பார்ப்போம். ரிஷப ராசி, காலபுருஷனின் இரண்டாவது ராசியா இருக்கக்கூடிய ரிஷப ராசிக்கு இந்த மே மாத பலாபலன்கள் எப்படி இருக்குது, கிரக நிலைகள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, ஆரம்ப காலகட்டத்துல குரு பகவான் அப்படிங்கிறவர் ராசியிலே இருக்கிறார். அடுத்து பார்த்தீங்கன்னா அவர் வருகின்ற மே மாதம் 14ஆம் தேதி ராசியிலிருந்து 2ஆம் இடத்துக்கு இடப்பெயர்ச்சி அப்படிங்கிறது நடக்குது. அடுத்து 18ஆம் தேதி பார்த்தோம்னா ராகு கேது பெயர்ச்சிகள் நடக்குது. உங்களுடைய ராசியிலிருந்து 5ஆம் இடத்துல இருந்த கேது 4ஆம் இடத்திற்கும், உங்களுடைய ராசியில் இருந்து 11ஆம் இடத்தில் இருந்து வந்த ராகு பகவான் 10ஆம் இடத்துக்கும் பெயர்ச்சி ஆகக்கூடிய ஒரு நிலை. சனி பகவான் ஏற்கனவே பெயர்ச்சி ஆயிட்டார்.
அவர் இப்போதைக்கு உங்க ராசிக்கு 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. இதுல பாத்தீங்கன்னா மே 8ஆம் தேதி சூரியனும் புதனும் ஒன்றாக இணைந்து 12ஆம் இடத்துல வந்து பாத்தீங்கன்னாக்க இணைவு பெற்று புத ஆதித்ய யோகத்தை ஏற்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இது என்ன மாதிரி விஷயத்தை கொடுக்க போகுது, கிரக மாற்றங்கள் என்ன மாதிரி விஷயத்தை தரப்போகுது? இந்த மாசம் மே மாசம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்புக்குரிய மாதம். இந்த மாசத்துல உங்களுடைய ஆசைகள் எண்ணங்கள் அனைத்தும் நிறைவேறக்கூடிய வகையில ரொம்ப அற்புதமாக அமைஞ்சிருக்கு. இதுல குறிப்பா கடந்த காலத்துல ரிஷபராசி அன்பர்களுக்கு என்னெல்லாம் நடந்து வந்துச்சு அப்படின்னு பார்த்தோம்னாக்க, உங்களுடைய ராசியிலேயே குரு பகவான் அமர்ந்திருந்தார். சுக்கிரனை அதிபதியாக கொண்ட நீங்க உங்களுடைய ராசியில அமர்ந்திருக்கக்கூடிய இந்த குரு பகவானால முழுமையான பலனை ஜென்ம குருவா இருந்து பெருசா தர முடியல. ஆனா இருந்தாலும் உங்களுக்கு மதிப்பு மரியாதைகள் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல குறைவில்லாம இருந்து வந்தது ஒரு விஷயம். அடுத்து பார்த்தீங்கன்னா இவர் மே மாசம் 14ஆம் தேதி மாற்றமடைகிறார். தனஸ்தானத்துக்கு போறார். அவர் ஒரு தனக்காரகர், சுப விஷயத்தை செய்யக்கூடியவர். ரொம்ப அற்புதமான இடப்பெயர்ச்சி. இந்த பெயர்ச்சியால மிகப்பெரிய மாற்றம் அப்படிங்கிறது உங்களுக்கு ஏற்பட போகுது. ரொம்ப அற்புதமா இருக்க போகுது. இதே காலகட்டத்திலேயே முன்னாடியே உங்களுக்கு சூரியன் புதன் ஆதித்ய யோகம் அப்படிங்கிறது 12ஆம் இடத்துல ஏற்பட்டு, புத ஆதித்ய யோகம் என்ன செய்யும் அப்படின்னா வெளிநாடு வெளியூர் யோகத்தை கொடுக்கும். வருமானம் சார்ந்த விஷயங்கள், எதிர்பாராத வருமானம் சார்ந்த விஷயங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு, அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்குது. அப்ப இடம் வீடு சம்பந்தப்பட்ட சொத்துக்கள் அமைகிறது. ரெண்டாவது மறைமுக வருமானங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ரியல் எஸ்டேட் புரோக்கர்ஸ் வருமானம், அடுத்து ஷேர் மார்க்கெட் வருமானம், முதலீட்டு முறையில் செய்யக்கூடிய வருமானங்கள் அனைத்துமே மிகப்பெரிய லெவல்ல லாபத்தை தரக்கூடிய வகையில அமைஞ்சிருக்கு. சில பேர் பார்ட்னர்ஷிப்ல பல்வேறு இடங்கள்ல தன்னோட முதலீடு செஞ்சு வச்சிருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் நல்ல வருமானம் வரும். கமிஷன் தொழிலில் இருக்கவங்களுக்கு ரொம்ப அற்புதமா இருக்க போகுது. சேல்ஸு மார்க்கெட்டிங் துறைகள்ல இருக்கவங்களுக்கெல்லாம் ரொம்ப அற்புதமான வருமானம் அப்படிங்கிறத எதிர்பார்க்கலாம். அதே போல இடமாற்றம், வேலை தொழில் சார்ந்த இடமாற்றம் அப்படிங்கிற ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய லெவலில் பலனளிக்கக்கூடிய வகையில இருக்குது.
எப்படி பார்த்தாலும் இந்த மாதத்துல மிகப்பெரிய லெவல்ல சக்சஸ்ஃபுல்லா வெற்றி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அடைய போறீங்க. அது என்ன மாதிரி வெற்றியா இருக்க போகுது அப்படின்னா, தொழில் சார்ந்த வெற்றி. ஏன்னா 10ஆம் இடத்துல ஒரு பாவியாவது இருக்கணும். அதுல பாம்பு கிரகமே இருக்குது, ராகு பகவான். மிகப்பெரிய லெவல்ல நல்ல தொழில் வாய்ப்பை கொடுப்பார், வருமான வாய்ப்பை கொடுப்பார். எதையும் நல்லா துணிஞ்சு செய்யலாம். இரட்டிப்பு லாபத்தை தரக்கூடியவர். குரு பார்வை வேற வந்துடுது. அவர் வரையிலேயே குரு பார்வையோட தான் வர்றார். ரொம்ப அற்புதமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உருவாயிருக்கு. ரொம்ப சிறப்பா இருக்குது. அடுத்து வேற என்ன விசேஷங்கள் உங்களுக்கு இருக்குது அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, இதே காலகட்டத்துல உங்களுக்கு குரு அப்படிங்கிறவர் 2ஆம் இடத்துல இருந்து சுப காரியங்கள், சுப விசேஷங்களை கொடுக்குறார். வருமானம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல நல்லா செழிப்பமடைய போறீங்க. குடும்ப உறவுகள்ல நல்ல முன்னேற்றம் இருக்க போகுது. கடன் பிரச்சனை தீரப்போகுது. வம்பு வழக்குகள் சரியாக போகுது. வேலை கிடைக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயம் ரொம்ப சூப்பரா இருக்குது. வேலை தெரிஞ்ச வேலையே தொழிலா செய்யறது அப்படிங்கிறது அதோட சூப்பரா அற்புதமாக இருக்கு. அடுத்து கோர்ட்டு கேஸு வழக்குகள் சம்பந்தப்பட்ட விஷயம்லாம் உங்களுக்கு சாதகமா முடியுது. உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை பார்த்துக்கிட்டு என்ன தசாபுத்தி அமைப்புகள் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு, வெளிநாட்டில் இருக்கக்கூடிய அன்பர்கள் அடிக்கடி கேட்கிற கேள்வி, லாட்டரி டிக்கெட் யோகம் இருக்கா அப்படிங்கிறது. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல நல்ல தசாபுத்திகள், யோகமான தசாபுத்திகள் இருக்கு அப்படின்னா தாராளமா நீங்க எடுக்கலாம். கோச்சார நிலைகள்ல நல்ல திடீர் அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கு. ஒரு பக்கம் புத ஆதித்ய யோகம், இன்னொரு பக்கம் குரு பார்வை, தனக்காரகனோட குரு, தனக்காரகன் குரு பார்த்தால் கோடி நன்மை அப்படிங்கிற மாதிரி திடீர் அதிர்ஷ்டம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை குரு பார்த்துக்கிட்டு இருக்கிறார். அப்ப இந்த காலகட்டத்துல மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை நீங்கள் பெறக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அப்படிங்கிறது அமைஞ்சிருக்கு. ரொம்ப அற்புதமான காலகட்டம்ங்க இந்த காலகட்டம். சிறப்பா பயன்படுத்துங்க. இந்த கிரக மாற்றங்கள் அனைத்துமே உங்களுக்கு சூழ்நிலைகள் அனைத்துமே ரொம்ப சாதகமா வந்து அமையுது. கோச்சார கிரகங்கள் அனைத்தும் ரொம்ப பக்காவா இருக்கு. நல்ல ஸ்தான பலம், நல்ல பார்வை பலன் அப்படிங்கிறது ரொம்ப அற்புதமாக இருக்கு. இப்ப உங்களுடைய பிறப்பு ஜாதகம் தான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும். பிறப்பு ஜாதகத்துல நீங்க என்ன லக்கணம், என்ன தசாபுத்தி நடக்கும், அதுக்கு எது சார்ந்த முயற்சிகள் இப்ப லாபகரமாக இருக்கும் அப்படிங்கிறத பார்த்துக்கணும். பார்த்துக்கிட்டீங்கன்னா ரொம்ப அற்புதமாக இந்த காலகட்டத்தில் ஜெயிக்கலாம். இடம் வாங்கலாம், வீடு கட்டலாம், மனயோகம் இருக்குது, திருமண யோகம் இருக்குது. இரண்டாவது திருமணம் வரன் பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் திடீர்னு திருமண வாய்ப்புகள் அமையும். அடுத்து குழந்தை பாக்கிய அமைப்புகள் ரொம்ப அற்புதமாக இருக்குது. நல்ல படிப்பு குழந்தைகளுக்கு நல்லா இருக்குது. வெளிநாட்டில் போய் படிக்கிறவங்க தாராளமாக குழந்தைகள் உயர்கல்வி படிக்கிறதுக்கு ரொம்ப அற்புதமாக இருக்குது. வேலைக்காக வெளிநாடு போகிறோம் அப்படிங்கிறது நல்லா இருக்குது. சொந்தமாக தொழில் செய்யணும் அப்படின்னா பல்வேறு விதமான தொழில் வாய்ப்புகள் உங்களுக்கு அற்புதமாக கிடைக்குது. யூஸ் பண்ணிக்கலாம். எந்த தொழிலை வேணாலும் கையில் எடுத்து ரொம்ப அற்புதமாக செய்யக்கூடிய நல்ல மாதமாக இந்த மாதம் அப்படிங்கிறது அமைஞ்சிருக்கு. இந்த மாதத்துல பார்த்தீங்கன்னா பெண்கள்லாம் தங்க நகை வாங்குறதுக்கு ரொம்ப அற்புதமான மாதமாக அந்த மாதம் அமைஞ்சிருக்கு. அப்படி ஒரு யோகம் இருக்கு. மே 14ஆம் தேதிக்கு பிறகு கண்டிப்பாக தங்கம் வாங்குவீங்க. வீட்டோட சேமிப்பு கண்டிப்பா தங்கம் வெள்ளி ஆபரணங்கள் வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது ரொம்ப அற்புதமாக இருக்கு. இதுல குறிப்பா கவனிக்க வேண்டிய விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாமனார் மாமியார் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் கவனம் எடுத்துக்கங்க. ஏன்னா பேச்சுவார்த்தையில கவனம் எடுத்துக்கங்க. மரியாதை குறைவு இல்லாம பேசுறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமாக இருக்குது. அடுத்து அம்மாவோட உடல் நலன்ல ரிஷபராசி அன்பர்கள் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கணும். ஏன்னா கேது பகவான் 4ஆம் இடத்துல வந்து அமர்றதுனால என்னன்னா அம்மாவோட உடல் ஆரோக்கியம், வண்டி வாகனங்களை மாத்திக்கிறது அப்படின்னா மாத்திக்கலாம். அதே போல பார்த்தீங்கன்னா வீட்டில் இல்லற சுகம் அப்படிங்கிற ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும். இப்படிப்பட்ட விஷயங்கள் தான் உங்களுக்கு இந்த மாதத்துல இருக்கக்கூடிய ஒரு நல்ல விஷயங்கள். இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, புத ஆதித்ய யோகம் அப்படிங்கிறது பொன் பொருள் பொருளாதார சேர்க்கை, அசையும் மற்றும் அசையா சொத்துக்களோட வருமானம், திடீர் அதிர்ஷ்டம், திடீர் வருமானம் லாபகரமாக அமைகிறது, லட்சாதிபதி ஆகுறது, கோடீஸ்வரர் ஆகுறது அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் இந்த வருடமும் ரொம்ப நல்லா இருக்கு. அதுலேயும் சிறப்பா இந்த மாதம் அப்படிங்கிறது ரொம்ப அற்புதமாக இருக்கக்கூடிய மாதமாக இருக்கு. அரசு காரியங்கள் ரொம்ப சிறப்பா முடியும், ஆதாயமா இருக்கும். கமிஷன் கான்ட்ராக்ட் ஒர்க்கெல்லாம் ரொம்ப சிறப்பா இருக்கு. உங்களுடைய ராசியில் இருக்கக்கூடிய முதல் நட்சத்திரம் கார்த்திகை நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கு? கமிஷன் தொழில்கள், அரசு கான்ட்ராக்ட் ஒப்பந்தக்காரர்கள் இவங்களுக்கெல்லாம் ரொம்ப சூப்பரா இருக்கு. அடிக்கடி டிரான்ஸ்ஃபர் கேட்டவங்களுக்கெல்லாம் டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும், பதவி உயர்வோட கிடைக்கும். உங்கள் பாராட்டுக்குரியவராக நீங்க மாறுவீங்க. அடுத்து ரோஹிணி நட்சத்திரம் அதுக்கு எப்படி இருக்க பொழுது இன்னும் பார்த்தோம்னாக்க, ரோகிணி நட்சத்திரத்தை பொறுத்த வகையில வெளிநாடு வெளியூர் யோகம் அப்படிங்கிறது ரொம்ப சூப்பரா இருக்கு. அதே போல சிறு பயணங்கள் மூலமா ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது ரொம்ப நல்லா இருக்கு. இடம் பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கணும். அடுத்து மிருகசீட நட்சத்திரம். மிருகசீட நட்சத்திரம் எதுலையும் கோபம், வேகம், சுறுசுறுப்போடு இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. உங்களுக்கு என்ன மாதிரி சூழ்நிலைகள் இந்த காலகட்டத்தில் இருக்கு அப்படின்னா, வெளிநாடு வெளியூர் பயணம் போறது, வேலையை மாத்திக்கிறது, இடத்தை மாத்திக்கிறது, இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் உங்களுக்கு ரொம்ப சாதகமா இருக்கு. உங்களோட முயற்சிகள் அனைத்தும் இந்த காலகட்டத்தில் கைகூடும் விதமா இருக்குது. எடுக்கிற முயற்சிகள்லாம் மிகப்பெரிய லெவலில் சக்சஸ்ஃபுல்லாக வெற்றிகரமாக மாறக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உருவாயிருக்கு. நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.